DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய தினம் பிப்ரவரி திங்கள் 4ஆம் நாள் உலக புற்றுநோய் தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. இந்த நாள் அனுசரிக்கப்படுவதற்கான மிக முக்கிய காரணம், உலகிலேயே மனிதர்களை அதிகமாக கொல்லக்கூடிய நோய்களில் புற்றுநோயும் ஒன்றாக இருக்கிறது. இந்த நாளிலின் மிக முக்கியமான கருப்பொருளாக அறிவித்திருப்பது யாதெனில் யுனைடெட் பை யுனிக், அதாவது நோயாளிகள் ஒவ்வொருவரினுடைய பயணமும் தனித்துவமானது. ஆனால் அந்த தனித்துவம் அனைத்தும் அவர்கள் கடந்து வந்த பாதை, அதாவது நோயினை நாம் எப்படியாவது வென்றாக வேண்டும் என்ற இடத்தில் ஒன்றுபடுகின்றது. புற்றுநோய் என்றால் என்ன, அதை எப்படி எதிர்கொள்வது என பல தகவல்களை நம்மோடு பகிர்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மகளிர் சிறப்பு மருத்துவர் டாக்டர் தாமரை ராம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சிறப்பு மருத்துவர் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு புற்றுநோய் குறித்து பல விஷயங்களை நம்ம பேச இருக்கிறோம் டாக்டர். அதுக்கு முன்னாடி புற்றுநோய் அப்படின்னா என்ன, இந்த நாள் அனுசரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
இந்த உலக புற்றுநோய் தினம் என்பது பிப்ரவரி 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இது எதனால் என்றால் புற்றுநோயால் பல உயிர்கள் நம்ம இழக்கிறோம். ஸோ இது எப்படி நம்ம வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு பார்க்கறதுக்காக தான் வந்து இந்த இது எவ்வளவு வேகமாக எடுக்க முடியும்னு பார்க்கறதுக்காக தான் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது.
ஓகே மேடம், இப்போ புற்றுநோய் அப்படிங்கிறது மக்கள் எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துல கட்டி அப்படின்னு வந்தா இது புற்றுநோயா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இப்போ கட்டி இருந்தா மட்டும்தான் புற்றுநோய் அப்படின்னு அர்த்தமா மேடம்?
அப்படி கிடையாது. கட்டி மட்டுமே புற்றுநோய்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு உறுப்பில் ஒவ்வொரு மாதிரி அது தெரிய வரும். ஒரு சில சமயம் இப்போ நுரையீரல் அப்படின்னா வந்து மூச்சு திணறல் அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை கர்ப்பப்பை வாயில் கட்டி அந்த மாதிரினா மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸில் அந்த மாதிரி ஏதாவது இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். கட்டி மட்டுமே புற்றுநோய்னு நம்ம அதை எடுத்துக்க முடியாது.
எடுத்துக்க முடியாது. அப்போ புற்றுநோய் அப்படிங்கிறது எதனாலெல்லாம் வர முடியும் டாக்டர், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ மரபணு மட்டும்தான் அதுக்கு காரணமாக இருக்க முடியுமா, இல்லை என்னென்ன காரணங்கள்னால பொதுவாக புற்றுநோய் வருது?
ஓகே, இப்போ புற்றுநோய்னா என்னென்னா நமக்கு வந்து ஒரு பகுதியில் வந்து ஒரு சில செல் நம்ம உயிரணுக்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கட்டுப்பாடின்றி வளர்றது தான் புற்றுநோய். அது வந்து எங்கே வேணாலும் வரலாம். இப்போ நமக்கு வந்து தோலில் வரலாம், கண்ணில், மூக்கில், எனிவேர் பாடியில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டி மட்டும்தான்றது கிடையாது, வேறு வேறு பல காரணங்களால் வரலாம். மரபணு மட்டுமே புற்றுநோய்க்கான காரணம்னு சொல்ல முடியாது. மரபணுவும் ஒரு காரணம்.
காரணம்
ஒரு 5 to 10% வந்து மரபணுவால் அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்மளுடைய தினசரி வாழ்க்கை, உணவு உட்கொள்வது, உடற்பயிற்சி, தேவையில்லாத பழக்கங்கள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், இந்த மாதிரி வேறு பழக்கங்களால் வர புற்றுநோய் தான் அதிகமாக இருக்குது. மரபணுவால் வர்றதுன்னா 5-10% தான் சொல்லலாம்.
இப்போ உணவு பழக்கங்கள் பற்றி சொன்னீங்க இல்லையா மேடம், எந்த மாதிரியான உணவு பழக்கங்களை மக்கள் வந்து கடைபிடிக்கணும், எதெல்லாம் தவிர்த்திடணும், அதை பற்றி சொல்லுங்க மேம்.
நல்ல நார் சத்துள்ள உணவு வகைகளை எடுத்துக்கணும். இள வயதுலேருந்தே பசங்க ஸ்கூல் படிக்கிற நேரத்துலேருந்தே இதெல்லாமே பழக்கப்படுத்துறது தான் நல்லது. அதுதான் முதல்ல. அடுத்தது வந்து இப்போ கொஞ்சம் நிறைய அந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, நார் சத்துள்ளது அதிகமாக கொஞ்சம் காய்கறி, பழங்கள் இதெல்லாம் சிறு வயதிலிருந்தே அதை வந்து எடுக்க வேண்டிய பழக்கத்தை வந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது.
Okay madam. இப்போ இதுக்கு உடல் பருமன் ஒரு காரணமாக இருக்குமா மேடம்? உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு மேடம்?
கண்டிப்பாக ஒரு சில புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இல்லைன்னா இந்த இது கருமுட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஓவேரியன் கேன்சர்ஸ், ஸோ முட்டைப்பையில் வர கேன்சர்ஸ், இதுக்கெல்லாமே வந்து ஒபிசிட்டி ஒரு பெரிய காரணம். அதனால் வந்து எவ்வளோ முடியுமோ அதை வந்து தடுக்க பார்க்கறது நல்லது.
நல்லது. Okay madam. இப்போ மார்பக புற்றுநோய் பற்றி சொன்னீங்க. மார்பக புற்றுநோய் அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இதில் நம்ம முதல்ல பார்க்கலாம் மேடம்? இப்போ இந்த சைன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா பேஷண்ட் வந்து எந்த மாதிரி சைன்ஸை அவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே கூடாது, அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஓகே, மார்பக புற்றுநோய் தான் நமக்கு இந்தியாவில் வந்து ரொம்ப மகளிருக்கு இருக்க வேண்டிய முதல் காரணம். கேன்சர்ஸ் வந்து மோஸ்ட் காமன் கேன்சர் வந்து பிரெஸ்ட் கேன்சர் தான். ஸோ இது வந்து எப்படி ப்ரெசென்ட் ஆகும்னா, மோஸ்ட்லி ஒரு சின்னதாக கட்டியாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ரொம்ப நாள் பார்க்காம விட்டால் பெரிய கட்டி மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு சில சமயம் அதில் வலி மட்டும் இருக்கலாம். ஒரு சில சமயம் வந்து இந்த இது நிப்பிள்லேருந்து ஏதாவது இது பால் மாதிரி சுரக்கிறது, டிஸ்சார்ஜஸ் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை பிளட்டி டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி என்ன வேணால் இருக்கலாம்.
Discharge ma'am.
ஒரு சில சமயம் வந்து அறிகுறியே எதுவும் இல்லாமல் கட்டி மெதுவாக வளர்கிற மாதிரியும் இருக்கலாம்.
Okay madam. இப்போ அறிகுறியே இல்லாமல் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா மேடம், அப்போ அதை பேஷண்ட் எப்படி மேடம் கண்டுபிடிக்க முடியும்?
ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸாம்பிள் இப்போ மார்பக புற்றுநோயை எடுத்துட்டால் நமக்கு ரெகுலராக செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், சுய பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எல்லா வயதுலேயுமே ஆரம்பிக்கலாம். அதாவது மாதத்துக்கு ஒரு முறை கண்ணாடி முன்னாடி நின்று ரெண்டு பக்கமும் மார்பகம் ஒரே மாதிரி இருக்கா, ஒரே அளவு இருக்கிறதா, இல்லை சடனாக திடீர்னு ஏதாவது வளர்ச்சி மாதிரி தெரியுது, இல்லை சைஸ் வேறு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு அதை ஒன்று செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து சுற்றி தொட்டு பார்த்து ஏதாவது கட்டி மாதிரி புலப்படுதா என்னன்றது பார்க்கலாம். ஸோ இது வந்து செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன்.
Okay
இது வந்து மாதம் மாதம் பண்ணுறது நல்லது. அதாவது பீரியட்ஸ் வந்து தேர்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டேக்கு அப்புறம் பண்ணால் நல்லது. இது இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு வருஷமோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு மருத்துவரிடம் பரிசோதனை பண்ணுறது நல்லது. பட் ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குது, இப்போ அம்மாவுக்கு, அக்கா, பாட்டி இந்த மாதிரி யாருக்காவது மார்பக புற்றுநோய் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து அவங்க சொல்கிற அந்த மேமோகிராம் அதை வந்து நம்ம ஏர்லியாக டிடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் ரொம்ப இது அதிகம்.
okay இப்போ இது எந்த வயசுலேருந்து இதை பண்ண ஆரம்பிக்கணும் டாக்டர்? இந்த மேமோகிராம் அப்படிங்கிறது ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டா இல்லை 35ஆ, இதுக்கு ஏதாவது ஒரு அடித்தளம் இருக்கா டாக்டர்? இது எந்த வயசுலேருந்து பண்ணணும்?
மோஸ்ட்லி 40 வயசுக்கு மேலே வந்து பண்ண வேண்டியதாக இருக்கா. 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அது நான் சொன்ன மாதிரி குடும்பத்தில் யாருக்காவது அம்மா, பாட்டி, அக்கா இந்த மாதிரி யாருக்காவது இருக்குன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ இது குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தர் எந்த கேன்சர் இருந்தாலும் பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி பிரஸ்ட் கேன்சர் இருந்தால் தான் அந்த வழியாக வர்றவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
பிரெஸ்ட் கேன்சர் இருந்தால் தான் வர்றதுக்குன்னு வாய்ப்பு அப்படி கிடையாது. ஆனால் குடும்பத்தில் இருந்ததுன்னா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ நார்மலாக 5 to 10% அப்படின்னா குடும்பத்தில் இருந்ததுன்னா 15 to 20% அந்த மாதிரி சொல்லலாம் நம்ம.
அதிகமாக இருக்கு. Okay doctor.
So கொஞ்சம் மரபணு பிரச்சனையால் வர்றது 5 to 10% அந்த மாதிரி கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
Okay doctor, இப்போ மார்பக புற்றுநோய் ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு காலகட்டத்தில் என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது, என்னென்ன சிகிச்சை முறைகள் அவங்களுக்கு இருக்குது டாக்டர்?
முதல்ல அறுவை சிகிச்சை, அதுக்கப்புறம் கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க, மெடிசின்ஸ் மட்டும் கொடுக்கறது, அப்புறம் கதிர்வீச்சு ரேடியோ தெரப்பி, அப்புறம் இம்யூனோதெரப்பின்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு இருக்கிறது.
ஓகே டாக்டர், இப்போ இந்த கீமோதெரப்பி அப்படிங்கிறதுல என்ன பண்ணுவாங்க டாக்டர்? இப்போ மருந்துகள் மூலியமாக செய்யக்கூடிய இதில் அவங்க எவ்வளோ நாள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும் டாக்டர்?
ஓகே, இது வந்து ரொம்ப வேலிட் கொஸ்டின். இது என்னென்னா நமக்கு வந்து நம்ம எப்போ புற்றுநோயை கண்டுபிடிக்கிறோங்கிறது இருக்குது. நம்ம ஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவோம், எந்த ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டோம், அதாவது அறிகுறியே இல்லாமல் இருக்கும் போதே ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டோம்னா வெறும் சர்ஜரி மட்டுமே போதுமாக இருக்கலாம்.
போதும்,
இல்லை ஒரு சில சமயம் வந்து ரொம்ப ஸ்டேஜ் நகர்ந்து ஒரு தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் அப்படி பார்த்தோம்னா அறுவை சிகிச்சைக்கு பயன் இல்லாமல் போகும். அந்த மாதிரி டைமில் வந்து கீமோதெரப்பி ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஸ்டேஜ் வைஸ் வந்து நம்ம வந்து அது வந்து 6 சைக்கிள்ஸ்க்குன்னு ஒரு சைக்கிள்னால் ஒரு 3 வீக்ஸ் கேப் விட்டு விட்டு அந்த மாதிரி ஒரு 6 சைக்கிள்ஸ் கிட்டே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு மருந்து, நிறைய மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு உடைய மன உறுதியும் பேஷண்ட்டுக்கு வேணும்.
தேவை. ஓகே டாக்டர், இப்போ இந்த சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கும் போது பேஷண்ட்டுக்கு இந்த முடி உதறுதல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா டாக்டர்? என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் டாக்டர். இந்த இதெல்லாம் நம்மளுக்கு வரப்போகுது, ஸோ இதுக்கெல்லாம் நம்ம மன உறுதியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
ஓகே, இது நமக்கு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பேஷண்ட்ஸ் கிட்ட எல்லாமே சொல்லிடுவோம், இதெல்லாம் இருக்கும், அதனால் கவலைப்படாதீங்க, முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே ரிவர்ஸ் ஆகிடும்னு சொல்லி தான் we will start the process.
ஆயிடும்
மெயினாக வந்து முடி உதிர்றது, அது ஃபஸ்ட் சைக்கிள்லேயே வந்து நிறைய பேருக்கு முடி கம்ப்ளீட்டாக கொட்டிடும். அது இல்லாமல் அனீமியா வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப டயர்ட்னஸ், கொஞ்சம் இது சுற்றி ஒரு இது ஒரு உடல் வலி இதெல்லாமே இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ இதெல்லாம் முன்னாடியே நம்ம சொல்லி இது பண்ணுவோம். பட் ஒன்ஸ் we stop, அதாவது 6 வாரம் கழித்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடியெல்லாம் திரும்ப வளர ஆரம்பிச்சிரும். அந்த சத்துள்ள சாப்பாடு எடுத்தாங்கன்னா அது வந்து திரும்ப they will regain their normal இது life.
Okay doctor. இதோட சக்ஸஸ் ரேட் எப்படி இருக்குது டாக்டர்? இப்போ மார்பக புற்றுநோய் ஒருத்தங்களுக்கு வந்திருக்கு, அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவங்க எப்பவும் இயல்பான நிலைக்கு வருவது இன்னைக்கு எவ்வளோ தூரம் சாத்தியமாக இருக்குது டாக்டர்?
கண்டிப்பாக நல்ல இயல்பு நிலைக்கு வந்தவங்க பல பேர் இருக்காங்க. அதாவது நம்ம ஏர்லியாக ரொம்ப சீக்கிரம் அறிகுறி இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சி, அதாவது வருஷம் வருஷம் செக் பண்ணி பார்த்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ், இப்போ மேமோகிராம்லாம் வந்து 1 மில்லிமீட்டர் கட்டி இருக்கும் போதே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது 100% சக்ஸஸ்ஃபுல் ரேட் இருக்குது. பட் நம்ம ஸ்டேஜ் தள்ளி தள்ளி இது பண்ணும்போது, இப்போ ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 அப்படி வரும்போது நமக்கு சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தா நமக்கு 16 to 20% அந்த மாதிரி தான் வரும். பட் ஏர்லி ஸ்டேஜ் அறிகுறி இல்லாமல் அந்த 1 மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டர் அந்த மாதிரி இருக்கும்போதுனா 100% சக்ஸஸ் ரேட்.
ஓகே
இது ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சதும் இயல்பு வாழ்வு நிலைக்கு வந்துடுவாங்க.
வந்துடலாம். ஓகே டாக்டர். இப்போ அடுத்ததாக ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு பார்த்தோம்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்? இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் எதனால் ஏற்படுது டாக்டர்? ஏன் இத்தனை பேருக்கு இது இப்போ அதிகமாக வருது? அதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
இப்போ அதிகம்னு நம்ம சொல்ல முடியாது, எப்போதுமே இருந்தது தான். அது வந்து இது வைரஸ், இந்த தொற்று இதுவால் வர்றது, ஹெச்பிவின்னு ஹியூமன் பேப்லோமா வைரஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வைரஸால் வர்றது எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. ஹெச்பிவி காமனாக இருக்கிறது தான். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அது வந்து அதிகமாகி அது வந்து அந்த வாய் கர்ப்பப்பை வாயில் வந்து புற்றுநோயாக பரவறதுக்கு சான்ஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்குது டாக்டர். இப்போ இந்த ஹெச்பிவி அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான தடுப்பூசிகள் இப்போ இருக்கா டாக்டர்?
கண்டிப்பாக நமக்கு வந்து இது புற்றுநோயில் தடுப்பூசியால் இது ப்ரிவெண்ட் பண்ண வேண்டியது மெயின் கேன்சர் வந்து இந்த கர்ப்பப்பை வாய் இதுதான். ஸோ இதில் வந்து 2-3 விதமான இது தடுப்பூசி இருக்குது. இது எப்போ எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து எவ்வளோ ஏர்லியாக முடியுமோ, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அப்போ எடுக்கிறது தான் நல்லது.
நல்லது.
அதாவது 9லேருந்து 14 இயர்ஸ்க்குள்ளே போத் பொண்ணுங்களுக்கும் எடுக்கணும், பையனுங்களுக்கும் எடுக்கணும். ஸோ அது 9 to 14 இயர்ஸ்னால் நமக்கு 2 டோஸ் தான் தேவையாக இருக்கும்.
Okay doctor.
பட் 15 வயசுக்கு மேலே எடுக்கும் போது 3 டோஸ் தேவையாக இருக்கும். முதல் உடல் உறவுக்கு முன்னாடி எடுத்தால் அதோட success rate much higher.
Okay doctor.
அதனால தான் ஏர்லி அவர் 9 to 14 இயர்ஸ்க்குள்ளே எடுக்கணும்னு சொல்கிறோம் நம்ம.
So 9லேருந்து 14 வயதுக்கு உள்ள அப்படின்னா ஒரு 2 தவணையிலேயே இதோட இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
அப்போ 14 வயசு தாண்டி போகும்போது
15 வயசுக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து 3 டோஸ் தேவையாக இருக்கும்.
3 தவணையில் எடுக்கணும். இதுக்கு ஏதாவது வயது வரம்பு இருக்கா டாக்டர்? எந்த வயசில் வேணால் எடுக்கலாம்? இப்போ 14 வயசு தாண்டிட்டாங்க,
ஒரு 14 வயசுலேருந்துனாலும் நம்ம எப்போ வேணால் எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 40 வயசு வரைக்கும், 40 வயசு வரைக்கும் எடுக்கலாம்.
40 வயசுக்குள்ள. ஓகே Okay doctor. அந்த 3 தவணை இதுக்கு போகணுமானது, திரும்ப எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை டாக்டர்.
கண்டிப்பாக. இல்லை, திரும்ப வேண்டாம், 3 தடவை எடுக்கிற மாதிரி.
ஓகே டாக்டர். இப்போ இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் டாக்டர்? இதுக்கான பரிசோதனைகள் என்னென்ன இருக்குது டாக்டர்?
இதுவும் அதே மாதிரி நம்ம இப்போ மார்பக புற்றுநோய் சொன்ன மாதிரி ரொம்ப சீக்கிரமாக அது அறிகுறி வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கு பேர் பேப் டெஸ்ட், பேப்ஸ்மியர்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அது 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா அது ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பேப்ஸ்மியர் வலிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனாலேயே அதை தள்ளி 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 போட்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அது பயப்படவே வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் ப்ரொசீஜர், அவ்வளோதான். அது வந்து ஒரு பெயினோ இல்லை ப்ளீடிங் அந்த மாதிரி எதுவும் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. It's a very simple procedure. பயப்படாமல் இந்த டெஸ்ட் பண்ணிக்கலாம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம்.
ஓகே, ஒரு 40 வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த பாப்ஸ்மியர் டெஸ்ட்டை ரெகுலராக பண்ணும்போது
40 வயதுக்கு மேலே வந்து ஒரு 60 வயசு வரைக்கும் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம்.
கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதற்கான சிகிச்சை முறைகளும் அதே மாதிரி தானா டாக்டர்? இப்போ கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு
அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து ரொம்ப சீக்கிரம் இப்போ சில சமயம் மைக்ரோஸ்கோப்பில் மட்டுமே தெரியக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும் போது கூட நம்ம பேப்ஸ்மியரால் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது கார்சினோமா இன்சிட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும் போதே, அது வளர்கிறதுக்கு முன்னாடியே கூட அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா ட்ரீட்மெண்ட் இப்போ ரொம்ப நல்லா அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா இயல்பு நிலை வளர்கிறதுக்கு ரொம்ப அது அதிகம்.
அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க doctor, chemotherapy, radiation, surgery, immunotherapy. இப்போ இந்த இம்யூனோதெரப்பி அப்படிங்கிறது என்ன டாக்டர்?
இம்யூனோதெரப்பி வந்து இப்போது இது ஒரு புதுவிதமான நவீன சிகிச்சை. இன்னும் ட்ரையல் பேசிஸில் நிறைய இது பார்த்துட்ருக்கோங்க. அதாவது நம்ம உடம்புல எப்போதுமே ஒரு எதிர்ப்பு சக்தி, நம்ம ரத்தத்துலலாம் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஸோ அந்த எதிர்ப்பு சக்தியை வச்சு அதை ஒத்து நமக்கு இது ட்ரீட்மெண்ட் வர மாதிரி இருக்குது. This is இது நியூ, ரொம்ப நவீன சிகிச்சை. எல்லா கேன்சருக்கும் இது இன்னும் வரல. ட்ரையல் பேசிஸில் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போது நுரையீரல், அதாவது lungs cancer, breast cancer, bladder, சிறுநீரக இது புற்றுநோய், இதுக்கெல்லாமே வந்து இம்யூனோதெரப்பி நிறைய இது கொடுத்துட்ருக்காங்க.
Okay doctor, இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் மார்பகம் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோய் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் டாக்டர்? அதிகமாக
ஆண்களுக்கு முதல்ல வந்து ரொம்ப அதிகமாக வர்றது வந்து இது நுரையீரல் புற்றுநோய், லங் கேன்சர். அடுத்தது வந்து வாய் புண்ணு, இல்லை குடல் கோலன், இல்லைன்னா வயிறு. ஸோ இதெல்லாம் தான் மெயினாக வரும். அப்புறமா இந்த ப்ராஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் வயதானதுக்கப்புறம் 60 வயசுக்கு மேலே வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ப்ராஸ்டேட் கேன்சர் அப்படிங்கிறது வந்து எப்படி பரிசோதனை மூலியமாக கண்டுபிடிக்க முடியும் டாக்டர்?
அது இனிஷியலாக வந்து ஒரு இது பிளட் டெஸ்ட் ஒன்று இருக்கும், பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் பண்ணோம்னா அதில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு அது வந்து கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட் கிடையாது, ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி.
கிடையாது.
அதாவது அதில் அதிகமாக இருந்ததுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அது வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இப்போ வந்து ஆண்களுக்கு வந்து இப்போது சிறுநீரகம் போகும்போது கொஞ்சம் தடை ஏற்படுறது, இல்லை ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி இருக்கிறது, திரும்ப திரும்ப ஒரு தடவை போயிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப உடனே வந்து சிறுநீரகம் இது சிறுநீர் இது போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எதுவும் இருந்தது இல்லைன்னா யூரினில் வந்து ரத்தம் வர மாதிரி, ரத்தப்போக்கு அந்த மாதிரி எதுவும் சிம்டம்ஸ் எதுவும் இருந்ததுன்னா நம்ம வந்து திரும்ப செக் பண்ணி பயோப்சி அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
பாஸ் பண்ணுற மாதிரி. ஓகே டாக்டர், இப்போ இந்த நுரையீரல் புற்றுநோய் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது டாக்டர்? இதுக்கு சூழல் வந்து ரொம்ப மாசுபட்டு இருக்கிறதும் ஒரு காரணமா டாக்டர்?
கண்டிப்பாக காற்று மாசுபட்டு இருக்கிறது ஒரு காரணம். அது இல்லாமல் புகைப்பிடித்தல் 30% ஆஃப் the people அது ஸ்மோக்கிங்கால் வர்றது நுரையீரல் அது புற்றுநோய் தான் அதிகம்.
புற்றுநோய் இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் சிறுநீரகத்தில் கூட கேன்சர் வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா டாக்டர்?
கண்டிப்பாக.
இதற்கான காரணங்கள் என்ன டாக்டர்?
அதுவும் அது ஸ்மோக்கிங் மெயின் கேன்சர் வந்து இது மெயின் ரீசன் வந்து ஸ்மோக்கிங். அதுக்கப்புறம் இது மது அருந்துதல் அது எல்லாமே இருக்கும்.
ஓகே டாக்டர், தோலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் இதை பற்றி சொல்லுங்க டாக்டர். இது எதனால வருது? தோலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்க்கு காரணம் என்னவா இருக்கும் டாக்டர்?
தோலில் ஏற்படுறது வந்து ஒரு சில பேர் வந்து தோல் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதாவது வந்து இந்த இது சூரிய வெளிச்சம் நிறைய படுற இடத்துல அந்த மாதிரி ரொம்ப வெயிலில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அந்த யூவி ரேடியேஷன் சொல்லுவாங்க, ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி வரலாம். அது ஒன்று. அடுத்தது வந்து இந்த இது மாசு, காற்று இல்லை நீர் இதெல்லாம் மாசு இது இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி நேரத்தில் கூட தோலில் வியாதி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
வியாதிகள் வரலாம். இப்போ சன்ஷைன் நம்மளுக்கு தேவை, சூரிய ஒளி தேவை, விட்டமின் டி தேவை அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்? அப்போ எந்த மாதிரி நேரத்தில் நம்ம சூரிய ஒளி நம்மளுக்கு கிடைக்கணும், எந்த நேரங்களில் நம்ம இதை முழுக்க தவிர்த்திடணும் டாக்டர்?
சன்ஷைன் கண்டிப்பாக தேவை. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி இருக்கும்போது யாருமே அந்த சூரியனே பார்க்காத மாதிரி தான் இருக்கும். அதனால சன்ஷைன் கண்டிப்பாக தேவை. நமக்கு விட்டமின் D3க்கு கண்டிப்பாக தேவை. ஆனால் நாள் முழுக்க அதில் இருக்கணும்னு தேவையில்லை. ஏர்லி மார்னிங் ஒரு 8 o'clock 9 o'clock உள்ளே இருக்க இது எக்ஸ்போஷர் இருந்தால் நல்லது. ரொம்ப அவாய்ட் பண்ண வேண்டியதுன்னா பிற்பகல் அந்த 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் ரொம்ப இது வெயில் அதிகமாக இருக்க நேரத்தில் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
நல்லது. ஓகே டாக்டர், இப்போ கட்டிகள் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா டாக்டர்? ஒரு கட்டியில் வலி இருந்தால் மட்டும்தான் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்குமா டாக்டர்? இல்லை வலி இல்லைன்னா கூட அந்த கட்டி என்னன்னு எப்படி பரிசோதனை செஞ்சு பார்க்கறது, அதை பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
வலி மட்டுமே புற்றுநோய்க்கான அறிகுறின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இப்போ பேசணும் இல்லைங்களா, புற்றுநோய் எங்கே வேணும்னாலும் வரலாம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில இடத்துல இப்போ நுரையீரலில் வருது அப்படின்னா வந்து மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். இல்லை இப்போ கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்னா வலி மட்டுமே இருக்கணும்னு தேவையில்லை. அவங்களுக்கு வந்து அந்த இது உதிரம் நிறைய போகிற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வலி தான் இருக்கணும்னு தேவையில்லை. ப்ளீடிங் நிறைய இருக்கும். ஒரு நாளைக்கு 7-8 பேடு சேஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு உறுப்பில் என்னென்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். வலி மட்டுமே அறிகுறின்னு சொல்ல முடியாது.
இதுக்கு இருக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ இந்த டயக்னோஸ்டிக் மெஷர்ஸ், அதாவது இப்போ நம்ம கண்டுபிடிக்கிற விதங்களில் பெட் சிடி ஸ்கேன்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்? இந்த பெட் சிடி பண்ணால் கண்டிப்பாக உடம்புல எந்த இடத்துல புற்றுநோய் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடலான்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்? அந்த டெஸ்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
ஓகே, பெட் சிடி வந்து ரொம்ப நவீனமானது, ரொம்ப நல்ல இது டெஸ்ட். ஆனால் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து வர எல்லா பேஷண்ட்டுக்கும் நம்ம அண்ட் பெட் சிடி பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா அது வந்து லாஸ்ட்டாக அதை பண்ண போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு நம்ம அந்தந்த உறுப்புக்கு தேவையான டயக்னோசிஸ் முடிச்சுட்டு அது வந்து புற்றுநோய் வேற எங்கேயும் பரவி இருக்கா, இப்போ நம்ம ஒரு இடத்துல பார்க்குறோம், இப்போ மார்பகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு நமக்கு, அது வேற எங்கேயாவது பரவி இருக்கா என்னன்னு தெரியணும். இப்போ சில சமயம் லங்ஸுக்கு போயிருக்கலாம், இல்லை பிரெயினுக்கு, அந்த மாதிரி பல இடத்துல போன்ஸ் இந்த மாதிரி பல இடத்துல பரவறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு பெட் சிடி வேணும். ஒன்று பெட் சிடி வந்து விலையும் ரொம்ப அதிகம். வர எல்லாருக்கும் நம்ம பெட் சிடி பண்ண முடியாது, தேவையும் இல்லை. ஃபஸ்ட்டு டயக்னோசிஸ் நமக்கு எங்கே இருக்குது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து பெட் சிடி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி தேவை.
Okay doctor.
ஏன்னா இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தது, இப்போ எல்லா பக்கமும் பரவி இருக்குது அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ண முடியுமா முடியாதா, அந்த இதுக்கெல்லாம் தான் பெட் சிடி நமக்கு தேவை.
Okay doctor. இப்போ இந்த உணவு பழக்கத்தில் நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர்? இப்போ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா கேன்சர் வரக்கூடிய அளவு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கொஞ்சம் குறையும், ஓரளவுக்கு குறையும்.
அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்
பட் அதை எடுத்துட்டா வரவே வராதுன்னு கிடையாது.
கிடையாது.
பட் ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படும்.
இயற்கையாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எந்தெந்த மாதிரியான உணவில் இருக்குது டாக்டர்?
எல்லா பழம், காய்கறி, பழத்தில் எல்லாத்துலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது.
இருக்குது. இப்போ மூளை சார்ந்த புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா டாக்டர், இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது சிறு வயதினருக்கு கூட வருவதற்கான சாத்தியம் இருக்கா டாக்டர்?
இது சிறு வயதினருக்கும் இருக்குது. ப்ரிவென்ஷன்னு பெருசாக நமக்கு இதுக்கு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா சிம்டம்ஸ் அறிகுறி வந்தால் தான். இப்போ தலைவலி, அடிக்கடி தலைவலி வர்றது, இல்லைன்னா மயக்கம் போட்டு விடுறது, இல்லை அடிக்கடி வாந்தி வர்றது, இந்த மாதிரி எது இருந்தாலுமே வந்து நம்ம வந்து வேறு வேறு எந்த ரீசனுமே இல்லாமல் அந்த மாதிரி தலைவலி, வாந்தி இந்த மாதிரி வருது, இல்லை ரொம்ப மயங்கி விழுற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து சிடி ஸ்கேன் அந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தர் டெஸ்டெல்லாம் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
இருக்கும்.
அதுக்கு ப்ரிவென்ஷன்னு நம்ம வந்து இப்போ பேப்ஸ்மியர் இது மேமோகிராம் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி எதுவும் இல்லை.
ஓகே. இல்லை. Okay doctor. இப்போ இந்த வாயில் ஏற்படக்கூடிய புற்றுநோய், இதுக்கு பழக்க வழக்கம் ஒரு முக்கியமான காரணமா டாக்டர்? இப்போ இந்த வாய் வழியில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் குடல் வரைக்கும் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏன்னா மது அருந்துதல், இந்த இது புகைப்பிடித்தல், இது எல்லாமே வாய் வழியாக இது போகிறது. வாய், தொண்டை, அதுக்கப்புறம் வயிற்று பகுதி, குடல் பகுதி எல்லாமே வந்து கண்டிப்பாக இது புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது.
புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எலும்புலையும் புற்றுநோய் ஏற்படுமா டாக்டர்?
கண்டிப்பாக எல்லா பகுதியிலையும் புற்றுநோய் வரும்.
புற்றுநோய் ஏற்படும். இப்போ இந்த எலும்புல ஏற்படக்கூடிய புற்றுநோயை எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறது? நாள்பட்ட வலியை நம்ம அதுக்கு ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாமா?
எலும்பில் வர்றதும் வந்து வேறு வேறு விதமாக இருக்குது. ஸோ ஒரு சில வயதில் வந்து ஒரு மாதிரி வரும். இப்போ ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வேறு வேறு மாதிரி வரும். நடு வயது, அதுக்கப்புறம் வயதானவங்களுக்கு வேறு வேறு மாதிரி வரும். ஸோ அது வந்து நமக்கு அறிகுறியை வச்சு தான். அதுக்கு வந்து நமக்கு இப்போது ப்ரிவென்ஷன் டெஸ்ட்டுன்னு கிடையாது. நமக்கு அறிகுறியை வச்சு நமக்கு கட்டி இருக்கா, இல்லை ரொம்ப வலி, ஒரு சில மூமெண்ட்ஸில் ரொம்ப வலி இருக்குது, அந்த மாதிரி பார்த்து செக் பண்ணி பார்த்து அந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
கண்டுபிடிக்கலாம். இப்போ ரத்தத்துலேயும் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா டாக்டர்?
அதுவும் அப்படிதான்.
அதுவும் அதே மாதிரி தான்.
பட் இதுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் நம்ம ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
ஒரு சில இதுக்கு தான் screening test will be useful. இதெல்லாம் வந்து ஏதாவது சிம்டம்ஸ் வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போது ரத்தத்தில் புற்றுநோய் வருதுன்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஏதாவது தொற்று நோய் மாதிரி வரலாம், இன்ஃபெக்ஷன்ஸ் ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், இல்லை வந்து ரொம்ப அனீமியா, ரொம்ப ரத்த இது கசிவு வந்து ரொம்ப அனீமியா, சிவியர் அனீமியா ஆகி ரொம்ப டயர்ட், எப்போதும் டயர்டாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருந்து நம்ம ரத்தத்தில் பரிசோதனை பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ், அந்த மாதிரி செல்ஸில் எல்லாமே டிஃப்ரென்ஸ் இருந்து அதுக்கப்புறம் டயக்னோஸ் பண்ணுறது தான் மெயினாக வரும்.
ஓகே டாக்டர், உடற்பயிற்சி இதில் எந்த அளவுக்கு முக்கியம் டாக்டர்? ஒருத்தங்களுக்கு நோய் இருக்கிறதுக்கு முன்னாடியும் சப்போஸ் நோய் வந்தால் கூட உடற்பயிற்சி அவங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் டாக்டர் ஒருத்தரோட வாழ்க்கையில்?
உடற்பயிற்சி இருந்ததுன்னா நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் அதிகமாகும். ப்ளஸ் நமக்கு உள்ள சர்க்குலேட்டிங் ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே கட்டுப்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு இது குறைவாக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ உடற்பயிற்சி எப்போதுமே நல்லது. இதுக்கு மட்டும் புற்றுநோய்க்குன்னு இல்லை, ஜென்ரலாக ஒரு நல்ல உடல் இது
வேணும் அப்படின்னா உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல பழக்க வழக்கம், மது இல்லாமல் புகைப்பிடித்தல் இல்லாமல் உடற்பயிற்சியோட நம்மளுடைய வழிமுறைகளை கரெக்டாக பண்ணும்போது இந்த நோய் வந்து தடுப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது இல்லையா டாக்டர்?
நல்ல பழக்க வழக்கம் கண்டிப்பாக. எல்லா வாய்ப்பும் குறையும்.
இன்னைக்கு இந்த உலக புற்றுநோய் தினத்தன்று DD Tamil தொலைக்காட்சிக்கு வந்து எங்களுடைய நேயர்களுக்கு மிக தெளிவான விளக்கத்தை வழங்கியதற்கு மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி. உங்களோடு நாங்கள் எப்போதும் இருக்கிறோம். உங்கள் குடும்பத்திற்காக, உங்களை நேசிப்பவர்களுக்காக எவ்வளோ அது சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
நன்றி டாக்டர். நன்றி.
நன்றி.